நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்திய இராணுவத்தில் நடப்பாண்டுக்குரிய ஆட்சேர்ப்புக்கான அறிவிக்கை வந்து வெளியாகியிருக்கு. அதில் எந்தெந்த மாவட்டத்தினர் விண்ணப்பிக்கலாம், கடைசி தேதி எப்பொழுது அப்படிங்கிறத, எந்தெந்த பணியிடங்களுக்கு என்னென்ன கல்வி தகுதி அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே தெரிகிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இராணுவத்தின் ஆட்சேர்ப்பு அலுவலக சென்னை தலைமையகம் சார்பில் இந்த அறிவிக்கை, அதாவது www.joinindianarmy.nic.in என்ற இணையதளத்தில் தான் இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து நமக்கு வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து எந்தெந்த மாவட்டத்தினர் வந்து இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கடலூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களும், புதுவை யூனியன் பிரதேசத்திலிருந்து புதுச்சேரி மாவட்டம் மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள திருமணமாகாத ஆண்கள், பெண்கள் ஆகியோரும் தங்கள் இந்த விண்ணப்பங்களை வந்து இணையதளத்தின் மூலமாக ஆன்லைனில் வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து என்னென்ன என்னென்ன பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அக்னிவீர் பொதுப்பணிக்கு அக்னிவீர் தொழில்நுட்பம், அக்னிவீர் எழுத்தர், ஸ்டோர் கீப்பர் தொழில்நுட்பம், அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேன் இதுக்கெல்லாம் வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சியை வந்து போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சிப்பாய் நிலையிலான தொழில்நுட்ப நர்சிங் உதவியாளர், சிப்பாய் நிலையிலான ஃபார்மா அக்னிவீரர் பொதுப்பணி, இராணுவ மகளிர் காவல் ஆகிய பிரிவுகளுக்கும் வந்து விண்ணப்பங்கள் வந்து அவங்க வரவேற்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வர்கள் வந்து அக்னிவீர் பணியிடத்துக்கு தங்களுடைய தகுதியினுடைய அடிப்படையில் ஒரே நேரத்தில் ஏதேனும் 2 பிரிவுகளுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம்னு அவங்களே சொல்லிட்டாங்க. பொது தகுதி தேர்வு வந்து ஆன்லைன் முறையில் தமிழ் உட்பட உங்களுக்கு 13 மொழிகளில் நடத்தப்படும் அப்படிங்கிறதையும் அவங்க கொடுத்துட்டாங்க. ஐடிஐ டிப்ளமோ முடித்தவர்கள் மற்றும் என்சிசி தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு வந்து இதில் போனஸ் மதிப்பெண்கள், அதாவது நீங்கள் ஐடிஐ டிப்ளமோ முடித்திருந்தீங்கனாக்கா, என்சிசி இதுக்கெல்லாம் தகுதி பெற்றிருந்தீங்கனாக்கா சிறப்பு மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து எந்த வெப்சைட்டில் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா www.joinindianarmy.nic.in என்ற இணையதளத்தில் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இதற்கான பதிவு பாருங்கள் எப்போ தொடங்கியிருக்குன்னா மார்ச் 12 2025 அன்று தொடங்கி ஏப்ரல் 10 2025ஓட உங்களுக்கு முடிவடைஞ்சிரும். ஜூன் 2025இல் வந்து ஆன்லைன் எழுத்துத் தேர்வு வந்து நடத்துறதா சொல்லியிருக்காங்க. இது கன்ஃபர்மேஷன் கிடையாது. மேக்ஸிமம் இந்த டேட்டில் வந்து அவங்க வச்சுருவாங்க.
இதற்கான நுழைவுச் சீட்டுகள் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நுழைவுச் சீட்டை வந்து நீங்கள் www.joinindianarmy.nic.in அப்படிங்கிற இணையதளத்திலேயே வந்து நீங்கள் பதிவு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருந்துச்சுனாக்கா வந்து அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பதாரர்கள் வந்து சென்னை ஜெயின் சர்ச் கோட்டை வளாகத்தில் அமைந்துள்ள இந்திய ஆட்சேர்ப்பு அலுவலகம், அதில் குறியீடு கொடுத்துருக்காங்க 600009 மற்றும் தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்திற்கான விளக்கத்தை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆட்சேர்ப்பு நடைமுறை வந்து அப்படிங்கிறது முழுமையாக தானியங்கி முறையில் நியாயமான மற்றும் வெளிப்படையான வகையில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதேனும் நபர்கள் வந்து விண்ணப்பதாரர்களை அணுகி அவர்களை தேர்ச்சி பெற அல்லது பணியில் சேர உதவ முடியும் என்று கூறினால் அது மோசடியாகும். அத்தகைய நபர்களிடமிருந்து விண்ணப்பதாரர்கள் வந்து தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லியிருக்காங்க. சொந்த கடின உழைப்பு மற்றும் போட்டித் தேர்வுக்கு முறையாக தயாராதல் மட்டுமே அவர்களினுடைய தேர்வை உறுதி செய்யும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இதில் இடைத்தரகர்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. அத்தகைய இடைத்தரகர்கள், முகவர்கள் அல்லது முகமைகளால் பணி நாடுனர்கள் ஈர்க்கப்பட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஸோ இப்போல்லாம் நிறைய வந்து ஏமாற்று வேலைகள் வந்து நடைபெற்று இருக்கிறனால வந்து யாரும் வந்து பணியில் சேர்கிறதுக்காக அமௌண்ட்டோ எதுவுமே கொடுக்க வேணாம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு போதுமான டீட்டெயில்ஸ் கிடைச்சிருக்குன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்களுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றின வீடியோவில் நான் உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். Thank you.